நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ வெங்கட கிருஷ்ணா அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளியில் நிரந்தர ஆசிரியர்கள் தேவை என்ற விளம்பர பதிவு தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதை பற்றிய பதிவை நாம் விரிவாக பார்க்கலாம். நிரந்தர ஆசிரியர்கள் தேவை. கீழ்காணும் ஆசிரியர் பணியிடங்களுக்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பத்து நாட்களுக்குள் வரவேற்கப்படுகின்றன. பணியிடத்தின் பெயர் பட்டதாரி ஆசிரியர் வரலாறு, எண்ணிக்கை ஒன்று, பணியிடத்தின் தன்மை நிரந்தரம், இன சுழற்சி எம்பிசி, கல்வித்தகுதி பிஏ வரலாறு, பிஎட் மற்றும் டெட் தேர்ச்சி. ஊதிய விகிதம் ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு டு ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி இரநூறு ஸ்கேல். பணியிடம் இரண்டு பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம், பணியிடத்தின் எண்ணிக்கை ஒன்று, பணியின் தன்மை நிரந்தரம், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிசி இன சுழற்சி. கல்வித் தகுதி பிஏ ஆங்கிலம், பிஎட் மற்றும் டெட் தேர்ச்சி. மூன்றாவது பட்டதாரி ஆசிரியர் வரலாறு, பணியிடத்தின் எண்ணிக்கை ஒன்று, பணியிடம் தன்மை நிரந்தரம், இன சுழற்சி பொது பிரிவினர் ஓசி. கல்வித் தகுதி பிஏ வரலாறு, பிஎட், டெட் தேர்ச்சி. நான்காவது பணியிடம் பட்டதாரி ஆசிரியர் கணிதம், பணியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று, நிரந்தரம், இன சுழற்சி பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிசி, கல்வித்தகுதி பிஎஸ்சி கணிதம், பிஎட் மற்றும் டெட் தேர்ச்சி. ஸோ இந்த நான்கு பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு இந்த அரசு உதவி பெறும் பள்ளியிலிருந்து வெளியாகியுள்ளது. அதாவது வரலாற்று பாடங்களை பொறுத்தவரை இரண்டு பணியிடங்கள், அதில் ஒன்று எம்பிசி, மற்றொன்று பொது பிரிவினர் ஓசி. அடுத்ததாக ஆங்கிலம், பணியிடத்தின் எண்ணிக்கை ஒன்று, பிசி வகுப்பினருக்கான இன சுழற்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பட்டதாரி ஆசிரியர் கணிதம், பணியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று, இதுவும் பிசி வகுப்பினருக்கான இன சுழற்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இளங்கலை பட்டம் மற்றும் பிஎட், கூடுதலாக டெட் கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் கூறியிருக்கிறார்கள். ஸோ இந்த தகுதியுடைய நண்பர்கள் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பினால் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: செயலர் ஸ்ரீ வெங்கட கிருஷ்ணா அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, கனியூர், மடத்துக்குளம் வட்டம், திருப்பூர் மாவட்டம் ஆறு நான்கு இரண்டு இரண்டு ஜீரோ மூன்று. தொலைபேசி எண் ஒன்பது ஜீரோ நான்கு ஏழு இரண்டு நான்கு ஒன்று இரண்டு ஜீரோ மூன்று.
கீழ்காணும் ஆசிரியர் பணியிடங்களுக்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பத்து நாட்களுக்குள் வரவேற்கப்படுகின்றது என்று கூறப்பட்டுள்ளது. அதனால் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். பத்து நாட்களுக்குள் உங்களுடைய பயோடேட்டா மற்றும் கல்வித் தகுதி சான்றிதழ்கள் அனைத்தையும் இணைத்து. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.